வணக்கம். இன்னைக்கு நம்ம மொபைலில் இருக்கிற கூகிள் லென்ஸை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம எஸ்எம் தகவல் சேனல். இதில் தேடி காட்டுற எல்லா தகவலுமே சரியானது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு சில நேரத்தில் அந்த மாதிரி வருது. அது என்னன்னு நான் பின்னாடி சொல்கிறேன். நாம் எந்த பிக்சரை தேடுறோம் அப்படிங்கிறத பொறுத்து நாம் அந்த பிக்சரை எடுத்துக்கிட்டு கூகிள் லென்ஸை தொட்டுட்டு அதில் சர்ச் அப்படிங்கிற பட்டனையும் நம்ம தொடணும். நான் கம்ப்யூட்டரில் இண்டக்ஷன் குக்கரினுடைய ஒரு சர்க்கியூட் போர்டை எடுத்து வச்சுக்கிட்டு தேடி பார்த்தேன். தகவல் அதே தான் வந்துச்சு. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் சில நேரத்தில் தவறான தகவல் வருதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுதான் இது. ஸ்ரீ அண்ணாமலையார் ஃபுட்ஸ் அப்படிங்கிறது நான் சேலையூரில் ஒரு இடத்துல தேடி பார்த்தேன். அதில் கொடுத்துருக்கிற தகவல் எல்லாமே வந்துடுச்சு. ஆனால் முகவரி வந்து கொருக்குப்பட்டுன்னு சொல்லி காட்டுச்சு. அதனால நாம் தேடுறது ஒரு பிக்சரை வச்சு மட்டும்தான். அது காட்டுற கருத்து எல்லாமே சரியானதுன்னு நம்ம நம்ப வேண்டாம். அந்த புகைப்படம் என்னவோ அது சார்ந்த தகவலை கண்டிப்பாக கூகுள் லென்ஸில் நம்ம தேடி பார்க்கலாம். அதே மாதிரி சில நேரத்தில் நம்ம தேடுற தகவல் நமக்கு வராது. And A I overview is not available for this search அந்த மாதிரி வந்துடும். இதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இதுல ஒரு கூடுதல் சிறப்பம்சம் இருக்கு. அந்த ஏஐ கருத்தை வந்து நாம வாசிக்கலாம். என்னுடைய ஜிமெயில நான் தமிழ்ல ஒரு மொழியா தேர்ந்தெடுத்ததுனால எனக்கு இந்த மாதிரி காட்டுது. இங்கிலீஷ்ல இருந்துச்சுன்னா அந்த லிசன் அப்படிங்கிற பட்டனை நம்ம தொட்டோம்னா அதுவே வாசிக்க ஆரம்பிக்கும். தமிழா இருந்துச்சுனாலும் நம்ம தேர்ந்தெடுத்துட்டு வாசி அப்படிங்கிறத நம்ம தேர்ந்தெடுக்கலாம். அதுதான் இது நான் உங்களுக்கு காட்டுறேன்.
படம் கூகுள் லோகோவை காட்டுகிறது. இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறில் அதன் தொடக்கத்திலிருந்து பேக்ரப் ஆக உருவாகியுள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட தற்போதைய மறு செய்கையானது கூகுளில் உள்நாட்டில் வடிவமைக்கப்பட்ட ப்ராடக்ட் சான்ஸ் எனப்படும் சான்ஸ் செரிஃப் தட்டச்சு முகத்தை கொண்டுள்ளது.
மொபைல் மாதிரியே நாம் கம்ப்யூட்டர்லையும் இதை நம்ம தேடி பார்க்கலாம். எங்கள் வீட்டில் மஞ்சள் பூத்து இருந்ததை நான் ஒரு புகைப்படம் எடுத்து வச்சுருந்தேன். அதை இதில் தேடி பார்த்தேன். அந்த பூவை அதுவே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்துட்டு அது மஞ்சள் அப்படிங்கிற மாதிரியான தகவல் தந்துடுச்சு. வெறும் புகைப்படத்தை மட்டுமே வச்சு நாம் அது என்ன அப்படிங்கிறத தேடுறதுக்கு கூகுள் lens வந்து ஒரு சிறந்த வழிகாட்டி. அவ்வளவுதாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.